He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ஜோசிய மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்கும் போது நமக்கே என்னடா ஆச்சரியமா இருக்கு, இப்படி இல்லாமாடா இருக்கு அப்படின்ட்டு. என்ன அப்படின்னா, சோதனையை தரும் நவம்பர் மாதம் இந்திய அணிக்கு அதிகப்படியான சோதனைகளை மட்டுமே இந்த நவம்பர் மாதம் தந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் மாதம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பாகிஸ்தான்கிட்ட பத்து விக்கெட் வித்தியாசத்துல இந்திய அணி தோல்வியை தழுவுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நவம்பர் மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இங்கிலாந்துட்ட பத்து விக்கெட் வித்தியாசத்துல இந்திய அணி படுதோல்வியை சந்திக்கிறாங்க. அதுவும் நடந்தது நவம்பர் மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆஸ்திரேலியாட்ட ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப் ஃபைனல்ல படுதோல்வியை சந்திக்கிறாங்க. அதுவும் நவம்பர் மாதம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நியூசிலாந்துக்கு எதிரான டெஸ்டில் ஜீரோவுக்கு மூணு அப்படின்னு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு முதல் முறையா வாஷ் அவுட் ஆகி நியூசிலாந்துட்ட தோல்வியை தழுவுறாங்க. இதுவும் நவம்பர் மாதம். என்னடா சொல்றீங்க, நமக்கு பார்க்கவே கேட்கும் போது நமக்கு தலை சுத்துது. ஏன்னா இப்படி இல்லாம அந்த நவம்பர் மாசம் வச்சு செய்யும், இதை எப்படி வந்து அந்த புள்ளி விவரத்தை எப்படி எடுத்திருக்காங்க பாருங்க. இப்ப இதுல இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, இந்த நவம்பர் மாசம் தான் பார்டர் கவாஸ்கர் டிராஃபி ஆஸ்திரேலியாவுக்கு ஆட போறாங்க. அதனால இதுவும் கண்டிப்பா இந்திய அணியை வச்சு செய்யும் அப்படின்னு இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது கேட்கும் போதே தலை சுத்துது. ஏன்னா இப்படி இல்லாமடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் என்ன பண்ண, நம்ம இதெல்லாம் நம்புற ஆள் கிடையாது தான். ஆனா வரிசையா நடக்க நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு வடிவேல் தொனியில நமக்கு கேட்க தோணுது. என்ன நடக்குதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே கௌதம் காம்பீரை வந்து இந்திய அணியை எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு ரொம்ப வந்து ஒரு அடிமட்டமான நிலைமையில இந்தியா வந்து இருக்கிறாங்க. இந்த பிஜிடி பார்டர் கவாஸ்கர் டிராஃபில தங்களுடைய ஆதிக்கத்தை காட்டினா மட்டும்தான் அது பயிற்சியாளர் பதவியும் சரி, ரோஹித் சர்மாவோட கேப்டன் பதவியும் சரி, விராட் கோலியோட இடமும் சரி கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. அதுல போய் வந்து மோசமா தோத்தாங்க அப்படின்னா நிச்சயமா சீனியர்கள் எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா விடை கொடுத்துருவாங்க, கொடுத்தே ஆகணும். ஏன்னா ரசிகர்கள்லாம் இப்பவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிரிக்கெட் போர்டும் ஓரளவுக்கு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. இந்த பிஜிடி பார்டர் கவாஸ்கர் டிராஃபி பல பேரோட எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.